kovai மாவட்டம் ஆனைமலை பேரூராட்சி வார்டு எண் ஆறில் தொடர் மழை காரணமாக பார்வையற்ற முதியவர் வீடு இடிந்து விழுந்தது. இந்நிலையில் மழையால் சேதமடைந்த வீட்டினை ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி இன்று ஜூலை ஒன்றாம் தேதி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் ஆதரவற்ற முதியவருக்கு உதவி செய்து ஆறுதல் கூறினார். இந்நிகழ்வின் போது வார்டு உறுப்பினர் உடனிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. kovai மாவட்டம் ஆனைமலை பேரூராட்சியில் we are D அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் உள்ள வகுப்பறை, சத்துணவு கூடம், கழிப்பிடம் ஆகியவற்றை ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி இன்று ஜூலை ஒன்றாம் தேதி ஆய்வு செய்தார். அப்போது பள்ளி வகுப்பறை, புதிய கழிவறை ஆகியவற்றை ஆய்வு செய்தார். மேலும் சத்துணவு கூடத்தில் உணவு செய்முறை, சுகாதாரம் மற்றும் உணவு இருப்பு குறித்து ஆய்வு செய்தார். ஆனைமலையில் செயல்பட்டு வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கட்டிடம் சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியினை ஜூலை ஒன்றாம் தேதியான இன்று பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மருத்துவர் மற்றும் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி மருத்துவமனையின் தேவைகள் மற்றும் வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் மருத்துவமனைக்கு வந்திருந்த நோயாளிகளிடமும் நலம் விசாரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.